Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது clear quartz. Clear குவாட்ஸ்லேயே பாயிண்டர்ஸ். Clear quartz அந்த ஜெம் ஸ்டோன், அந்த கிறிஸ்டல் வகையை எதுக்கு யூஸ் பண்ணணும்னா, மன தெளிவடையறதுக்கு, ஒரு மன நிம்மதி அடையறதுக்கு, இன்னொன்று கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி clear குவாட்ஸ்க்கு இன்னும் ஒன்று ஒரு தன்மை இருக்குன்னா, நல்ல எனர்ஜியை கொடுக்கும். வரக்கூடிய நல்ல எனர்ஜியை பல மடங்காக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. இந்த clear quartz quartz pointer வச்சு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சி எனர்ஜி சர்க்கிளாக தான் போகும் இல்லையா, கார்னர்ஸில் போகாதுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த clear quartz பாயிண்டர்ஸை நம்ம கார்னர்ஸில் வச்சிடலாம். இப்போ கீழே வச்சா தட்டி விட்டுருவாங்க அப்படின்னா, ஒரு ஸ்ட்ராங்கான டபுள் டேப் போட்டு மேலே நான்கு மூலையில் வச்சுட்டா இது வந்து நல்ல எனர்ஜியை அந்த ரூம்குள்ளே சர்க்குலேட் பண்ண விடும். இப்போ உங்கள் பசங்க படிக்கிற ரூம் ஆகட்டும், பூஜை அறையாகட்டும், இல்லை உங்கள் வரவேற்பறை, இல்லை ஹாலு, சும்மா உட்காந்து பேசுகிற நல்ல எனர்ஜி இருக்கணும் நீங்கள் நினைக்கும் போது ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டபுள் டேப் போட்டு மேலே சீலிங்கில் கார்னரில் வச்சுருங்க. ஏன்னா மூலையில் யாரும் போய் உட்கார போகிறதில்ல, நடுவில் வச்சா தான் யார் தலை மேலேயா விழும் சப்போஸ் விழுந்ததுன்னா. இந்த கூர்மையான எட்ஜுக்கே வந்து நல்ல எனர்ஜி இ இழுக்கும் ஆற்றல் உண்டுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய விஷயத்தில் பாயிண்டர்ஸ்ன்னு சொல்லி நம்ம நிறைய அமெத்தஸ் பாயிண்டர்ஸு, இது clear குவாட்ஸில் ஷேப் பண்ண பாயிண்டர்ஸ் தான் இது. ஆனால் quartz ரியல் ஒரிஜினல் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த இதோட வரும். ஆனால் நம்ம ஷேப் பண்ணியிருக்கோம். இந்த குவாட்ஸை அங்கங்கே அறையில் மேலே சீலிங்கில் ஓரமாக அப்படி நான்கு அறையில் வச்சுடுங்க. லைட்டு பட்டாலுமே ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு ஒரு வினோதமாக தெரியாது. அதனால இது எனர்ஜிக்கு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது இப்போ இப்போ நம்ம ஓம்ஸ்ரீ தாராக்கு வந்தீங்கன்னா அவங்க அவங்க டேபிளில் ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க. சில பேர் ரெண்டு ரெண்டு வச்சுருப்பாங்க, எனர்ஜி கொடுத்துட்டே இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ இதெல்லாம் நாங்களே பர்சனலாக யூஸ் பண்ணக்கூடிய quartz தான் இந்த clear quartz pointers.